நாற்பது வயதுக்கு பிறகு கண்டிப்பாக மனதில் கொள்ள வேண்டியவை: ஒரு நாளைக்கு ரெண்டு பழங்கள் ஏதேனும் உட்கொள்வது. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிப்பது. வாரத்தில் நாலு தடவை எடை பயிற்சி. ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிடங்கள் ஸ்ட்ரெச்சிங். வாரத்தில் ஆறு மணி நேரம் குறையாமல் உடற்பயிற்சி. தினமும் ஏழாயிரம் படிகள் நடப்பது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்குவது என ஒவ்வொன்றையும் கவனத்தில் கொண்டால் நாற்பது வயதிற்கு பிறகும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வலம் வர முடியும். நாற்பது வயதை எட்டுபவர்கள் அனைவரும் இதை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழவும். நன்றி.